Hello viewers, welcome back to MaazzTamil View. நீங்கள் நைட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் கண் திடீர்னு திறக்குது. ஆனால் உங்கள் கை கால் எதுவுமே மூவ் ஆகலை. ஏதோ ஒரு ஃபோர்ஸ் உங்கள் பாடி மேலே ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது. உங்களுக்கு உங்கள் சரௌண்டிங்கில் நடக்கிற சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஷெடோவும் தெரியுது. பட் உங்களால் கத்தவும் முடியலை, அதை விட்டு எஸ்கேப் ஆகவும் முடியலை. இப்படி எப்பயாச்சும் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா? இதுக்கு பேர் தான் ஸ்லீப் பேரலைசிஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மிஸ்டீரியஸ் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். இது என்ன, ஏன் இது வருது, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இதெல்லாம் பற்றி ப்ரீஃபாக நம்ம பேச போகிறோம். ஸோ வாங்க இப்போ நாம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் ஸ்லீப்பிங் பேரலைசிஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்லீப் சைக்கிளில் 4 ஸ்டேஜஸ் இருக்குது. அதோட லாஸ்ட் ஸ்டேஜ் தான் ரெம் ஸ்லீப், அதாவது ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்டேஜ். இதுதான் நம்ம ட்ரீம்ஸ் வர ஸ்டேஜ். ஆனால் இங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெம் ஸ்லீப்பில் நாம் இருக்கிறப்ப நம்ம பாடி தற்காலிகமாக பேரலைஸ் ஆகிடும். இதை நாம் ரெம் எட்டோனியான்னு சொல்லுவோம். ஆனால் ஏன் இப்படி நமக்கு நடக்குது? ஏன்னா அது நம்ம ஸ்லீப்பிங் ஸ்டேஜில் ட்ரீம் வர நேரம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம பாடி ஆக்டிவாக இருந்துச்சுன்னா நாம் ஃபிசிக்கலி ஆக்ட் அவுட் பண்ணிடுவோம் நம்ம ட்ரீம்ஸை விட்டு. அதனால் அது எங்களுக்கு ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. ஸோ நேச்சராக இந்த சேஃப்டி லாக்கை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. இந்த ரெம் எட்டோனியா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதான் ஆஃப் ஆகிரும். பட் சில நேரங்களில் என்ன நடக்குன்னா இந்த ரெம் எட்டோனியா எண்ட் ஆகலை, ஆனால் நீங்கள் தூங்குறதுலேருந்து எழுந்திருப்பீங்க. அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா உங்கள் பிரெயின் முழிச்சிக்கிட்டு இருக்கும், ஆனால் உங்கள் பாடி ஸ்லீப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதான் ஸ்லீப் பேரலைசஸ். நீங்கள் முழிச்சிருப்பீங்க, நீங்கள் எல்லாத்தையும் பார்ப்பீங்க, ஆனால் உங்களால் பேசவோ இல்லைனா அசையவோ முடியாது. இதோட சிம்டம்ஸ் என்னென்ன இருக்குதுன்னா உங்கள் பாடியால் அசைய முடியாது, உங்களால் பேசவோ கத்தவோ முடியாது, உங்கள் செஸ்டில் ஒரு ஹெவி ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கேரியான ஃபீலிங்ஸ் இருக்கும். யாரோ ஒருத்தர் உங்களை தூரத்துலேருந்து பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஷெடோ தெரிகிற மாதிரி ஒரு ஸ்கேரியான ஃபீலிங் வரும். சில நேரங்களில் கோஸ்ட் இல்லைன்னா பிளாக் ஷெடோ சைட்டிங் இதெல்லாம் காண சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் ரியல் மாதிரி அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ஆனால் இது ஜஸ்ட் உங்கள் பிரம்மையாக தான் இருக்கும். எனக்கு இது போல் ஸ்லீப்பிங் பேரலைசிஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ஃப்ரெண்டோட ஸ்டோரி கேட்க சான்ஸ் கிடைச்சிச்சு. அவங்களோட கதையை நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அவங்க தூங்கிக்கிட்டே இருக்காங்க. ராத்திரி 2 மணி நேரம். சடன்லி அவங்களோட கண் திறக்கப்படுது. ரூமில் ஒரு டார்க் ஷெடோ நிற்கிறது போல் அவங்க பார்க்குறாங்க. அவங்களால மூவ் பண்ண முடியலை. அவங்க மூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ஆனாலும் அவங்களால முடியலை. அவங்க பொடி மேலே ஒரு ரொம்ப பெரிய வெயிட் இருந்தது போல் அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அவங்க கத்துறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க, இல்லைனா பேசுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வாய்ஸே வரலையா. சில வினாடிகள் கழித்து ஏதோ ஷொக் மாதிரி எழுந்து உட்காந்துருக்காங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே ஸ்கேரியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதாவது நாம் பேசுகிறப்ப இது சாதாரணமாக இருக்கலாம், பட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் ஸ்கேரி சீனாக இது இருக்கும்.
இப்போது இந்த ஸ்லீப்பிங் பேரலைசிஸ் வரதுக்கான காரணம் என்ன? ஏன் இது நமக்கு வருது? தூங்காமல் இருந்தால் வரலாம். சில நேரங்களில் நாம் லேட்டாக தூங்குவோம், சில நேரங்களில் நாம் ஏர்லியாக தூங்குவோம். இதை மாதிரி இர்ரெகுலர் ஸ்லீப்பிங் ஷெட்யூல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா வர சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, மென்டல் ப்ரெஷர் இதெல்லாம் ஓவர்லோட் ஆகிச்சுனாலும் வரலாம். ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலேயும் இது வரக்கூடும்னு சொல்லப்படுது. உங்கள் ஃபேமிலியில் இது இருந்துச்சுன்னா உங்களுக்கும் வர சான்சஸ் இருக்குது. So stress plus lack of sleep இதெல்லாம் கலந்து உங்கள் பிரெயினை அது கன்ஃபியூஸ் பண்ணுது. இதனால தான் இந்த நிலை உங்களுக்கு வருது. இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்கேரியாக இருக்கலாம். ஆனால் வொரி பண்ண வேண்டாம். சிம்பிள் ஹேபிட்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாலும் இதை அவாய்ட் பண்ண முடியும். முதலாவது என்னென்னா, நீங்கள் உங்கள் ஸ்லீப்பிங் ஷெடியூலை ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி சேம் டைமில் தூங்கி சேம் டைமில் எழும்புங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். மெடிடேஷன், காம் மியூசிக், ஜேர்னலிங் இதை போல விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபோன், டிவி இது போல விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்க்ரீன் லைட்டும் உங்கள் பிரெயினை எஃபெக்ட் பண்ணும். நைட் டைமில் கெஃபைன் எடுத்துக்கொள்றதையும் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பெட்டில் தூங்காமல் சைடில் தூங்க ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி என்னென்னா, இது உங்களுக்கு அடிக்கடி நடக்குது, அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் மென்டல் ஹெல்த்தை ரொம்ப எஃபெக்ட் பண்ணுதுன்னா நீங்கள் ஒரு டாக்டரையோ இல்லைனா ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்டையோ ப்ரொஃபஷனலாக ஹெல்ப் கேட்குறது ரொம்பவே முக்கியம். ஸோ காய்ஸ், நெக்ஸ்ட் டைம் நீங்கள் தூங்குறப்ப ஸ்டக்கான மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா don't panic. அது பெயின்னு நினைக்காதீங்க. அது உங்கள் பிரெயினில் நடக்கிற சின்ன கன்ஃபியூஷனால் ஏற்பட்ட sleeping paralysis. And science explain பண்ணுறது என்னென்னா, இதை நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும்னு. ஸோ இதை பற்றி நம்ம டீப்பாக யோசிக்கவே தேவையில்ல. இதை மேனேஜ் பண்ணி இதை விட்டு வெளியே வர நம்மளால் முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஸ்லீப் பேரலைசிஸை அனுபவிச்சிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் maazz Tamil View subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.